அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோன்னா கோவக்காயை பற்றி தான். நான் கோவக்காய் பறிக்கலான்ட்டு வந்திருந்தேன். இது பழமாயிடுச்சு. இந்த பழமெல்லாம் வந்து கிளிக்கு குருவிக்கெல்லாம் யூஸ் ஆகும். இந்த காயாம்படி பறித்து இதை கூட்டு வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு இரத்த அழுத்தம் குறையும், சுகருக்கு நல்லது, சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. ஹை ப்ரெஷர் உள்ளவங்க வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த காய் வந்து நாட்டு கோவக்காய், லேசாக கசப்புத்தன்மை இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல கூட்டு வச்சு சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த கசப்புத்தன்மை தெரியாது. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நல்லது. இந்த கோவக்காயெல்லாம் வந்து கடையில் வந்து ஹைப்ரிட் கோவக்காயை கிடைக்கிது உங்களுக்கு. அது இதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இதில் வந்து இயற்கையான சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கிது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது கோவக்காய் வேணும்னா சொல்லுங்கள், பார்சல் அனுப்பி வைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.